நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஜனங்களை எவ்விதமாய் வழி நடத்தினார், புதிய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம எப்படி வழி நடத்துகிறார், இது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை சரியாக நீங்கள் அறிஞ்சிக்கிட தெரியணும், புரிஞ்சுக்கிட தெரியணும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஜனங்கள் எல்லாரும் மாம்சத்தில் இருந்தார்கள், ஆவிக்குரியவங்களாக இருக்கலை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம்மை ஆவிக்குரியவர்களாய் மாற்றி தேவனுடைய பிள்ளைகளாய் நம்மளை மாற்றி இருக்கிறார். அதைத்தான் அந்த நாளில் பார்க்க போகிறோம். தேவன் ஒரு காரியத்தை அந்த இடத்துல சொல்கிறாரு. லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தில், நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர்னு சொல்கிறாரு. நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படிக்கு. தேவன்னா பக்கத்தில் யாரும் அண்டி போக முடியாது, அவரை சரியாக புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. மோசையோடு அவர் பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த மலையை கூட ஒருவர் தொட முடியல, தொட்டால் மரித்து போயிடுவாங்க. ஆசாரிப்பு கூடாரம் அப்படித்தான், ஆசாரியர் மாத்திரம்தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போக முடியும். தேவனை அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே கடந்து போன ஆசாரியனும் கூட சரியாக கண்டுகொள்ள முடியாது. ஏன்னா யாரும் சேரக்கூடாத ஒளியில் இருக்கிற தேவன் அவர்களை இந்த உலகத்தில் உள்ள மற்ற ஜாதி ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து தமது ஜனமாய் இருக்கும்படி அவர்களை எகிப்து தேசத்தில் அடிமையாக இராதபடி பார்வோனுடைய கரத்திலிருந்தும் அந்த தேசத்து ஜனங்களில் கைகளிலிருந்தும் விடுதலையாக்கி அவர்களை கானான் என்கிற ஒரு தேசம், அது அழிவுக்குரியது தான், பூமியில் உள்ள ஒரு தேசத்தை காணும்படி அதில் போய் அவர்களை வாழ வைக்கணும்னு சொல்லி அவர்களுக்கு இவர் வழி நடத்தும்படிக்கு அவர் மோசேயை அழைத்து அனுப்பினார். என்ன சொன்னார்? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. இந்த ஜனம் மட்டும், இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்தில் உள்ள மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுக்கப்பட்ட தனக்கு ஜனங்களாக இருக்கும்படிக்கு உள்ள ஜனங்களிடத்தில் அவர் சொல்கிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தர்களாக இருப்பீர்களாக அப்படின்னு சொன்னார். பரிசுத்தம்னா என்னமான்னு நினைக்காதீங்க, தேவனுடைய குணாதிசயங்கள் அதுதான் வெளிப்படுது. பிதாவை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த சர்வ வல்லவராகிய தேவனை. ஆனால் தேவனுடைய குணாதிசயங்கள் வெளிப்பட ஆரம்பித்தது. அது அதனுடைய வெளிப்பாடுகள் தான். அந்த குணாதிசயங்களை தான் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்து இந்த பூமியில் மாம்சத்தில் இருந்த ஜனங்களுக்குள்ள ஆவிக்குரியவர்களை மாற்றி ஆவியின் கனி கொடுக்கிறவர்களாக மாற்றினார். அதுவரையிலும் இந்த ஜனங்கள் எப்படி பரிசுத்தமாக ஆனார்கள் என்று நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கவனமாக கவனிங்க. கடைசி காலம் பழைய ஏற்பாட்டு கதையே போதிச்சுக்கிட்டு இருப்பாங்க சபைகளில். யாத்திராகமம் 29:46 பார்த்தீங்கன்னா, நான் தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி, உங்கள் நடுவில் வந்து நான் வாசம் பண்ணுவேன், உங்களுக்குள்ளே இல்லை, உங்கள் இருதயத்துக்குள்ளே இல்லை, ஆவிக்குள்ளே இல்லை, உங்கள் நடுவே வந்து நான் வாசம் பண்ணுவேன். தேவன் சொன்னது, தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அவர்கள் அறிவார்கள். தேவன் இவர் தான் புறப்பட பண்ணினார்னு. ஆனால் சரியாக அவரை அறிந்து கொள்ள முடியலை, புரிந்து கொள்ள முடியலை. அற்புதங்கள் அடையாளங்களை எல்லாம் மோசே வழியாக அவர் செய்து காண்பித்தாலும் அவரை முழுமையாக அறிய முடியலை. இதான் பழைய ஏற்பாட்டு காலம். அறிவார்கள், நானே அவர்கள் தேவனாகிய கர்த்தர். ஆபிரகாமாலையும் சரியாக அவரை புரிந்து கொள்ள முடியலை, அறிந்து கொள்ள முடியலை. ஆனால் அந்த குணாதிசயங்களையெல்லாம் ருசித்து பார்த்தார்கள், அனுபவித்தாங்க இந்த ஜனங்களெல்லாம். அவ்வளோ இரக்கம் உள்ளவர், கிருபை நிறைந்தவர், நீடி சார்ந்த உள்ளவர். இதெல்லாம் நீங்கள் வரப்போகிற காலத்தில் என்னுடைய எபிசோடில் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். உபாகமம் 5:6 பார்த்தீங்கன்னு சொன்னால், உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. தேவனாகத்தான் வெளிப்பட்டார். ஜனங்கள் இருந்தாங்க, பயந்தாங்க. மோசேயோட பேசட்டும், தேவன் எங்களோட பேச வேண்டாம்னு சொன்னாங்க. அவ்வளவு பயங்கரமாக அவங்களுக்கு அவர் வெளிப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஏன்னா இவங்க மாம்சத்தில் இருந்தார்கள். இதை குறித்து என்ன சொல்கிறாரு, அதுலேயே 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி, அடிமைத்தனத்தில் கிடந்தாங்க எகிப்தில், அங்கேருந்து புறப்பட பண்ணி எகிப்து பார்வோனுடைய கையிலிருந்தும் விடுதலையாக்கினார். அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையிலும் இருந்து உங்களை மீட்டு கொண்டார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இப்படி இல்லைப்பா. ஹலோ, கேட்க செவி உள்ளவன் கேட்க கடவன். உலகத்தில் இருந்தே நம்மளை பிரிக்காரு. ஒரு எகிப்து தேசத்தில் இருந்து இல்லை, அழிந்து போகக்கூடிய ஒரு தேசத்துக்கு நம்மளை கூட்டு போகலை. நாம் சீயோனுக்குள்ளும் பரம எருசலேமுக்குள்ளும் இன்னும் பரலோகத்துக்குள்ளேயும் ஏறி போகத்தக்கதாய் நம்மளை உருமாற்றுதாரப்பா. எவ்வளவு வித்தியாசம். இல்லையே நீ அமைதியாக இருக்கிற, தேட மாட்டேங்கியே. கர்த்தர் எப்படி வெளிப்படுறாரு? நமக்கு அவர் தேவனா இல்லை, இப்போ அவர் தகப்பனாக இருக்கார். பிதா, அப்பா பிதாவேன்னு கூப்பிட பண்ண இருக்கார். அவருடைய குமாரனையே நமக்குள்ளே கொடுத்துட்டாரு. அவர் வழியாக பரிசுத்த ஆவியையும் நம்ம கொடுத்து வழி நடத்துகிறாரு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலப்பா. ஹலோ, நீ ஏன் இன்னும் அமைதியில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்க, சோம்பேறியாக இருக்கிற? தேட வேண்டியது நிறையா இருக்கப்பா. வேதத்தில் சொல்கிறாரு, லேவியராகமம் 26:13 பார்த்தீங்கன்னா, நீங்கள் எகிப்தியருக்கு அடிமையாக இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி நுகத்தடிகளெல்லாம் அவங்க முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நிமிர்ந்து நடக்க பண்ணாரா. நாம் இதையெல்லாம் தாண்டிட்டோம். பிசாசுடைய கரத்தில் இருந்து, உலகத்தினுடைய கரத்திலிருந்து, ஏன் நம்முடைய சொந்த பாவ மாம்சத்திலிருந்தும் எல்லா நுகத்தடிகளையும் நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டாரப்பா. நாம் எல்லாருமே ஊழியக்காரர்கள், கிறிஸ்துவுக்குள்ளாகி பிதாவுக்கு ஊழியம் செய்கிறவங்களா இருக்கிறோம். மகா வல்லமை உள்ளவராக, சர்வ சிருஷ்டியராக, சர்வ வல்லமை உள்ளவராக அவங்களுக்குள்ளே வெளிப்பட்டுக்கிட்டு இருந்தார். லேவியராகமம் 25:38 பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கானான் தேசத்தை கொடுத்து உங்களுக்கு தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. பார்த்தீங்களா, கானான் தேசம், அதுக்கு போகிற வழியில் நிறைய ராஜாக்களையெல்லாம் இவங்க ஜெயிக்க வேண்டியிருந்தது. ஹலோ, இவங்க கையினால் இல்லை ஜெயித்தது, தேவனே ஜெயிக்க பண்ணார். சும்மா கொஞ்சம் பேரை கொண்டுக்கிட்டு வெறும் ஒரு பானை, அதுக்குள்ளே ஒரு தீவட்டி, அதை வெளியே எடுத்தால் எல்லாம் ஓடி போகிறான். இதெல்லாம் பார்க்குறீங்களே, நிறைய நேரம் இல்லைப்பா. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போதிச்சுக்கிட்டு அலையிறீங்க. அதெல்லாம் தேவன் செய்தார். அவர் கரத்தினால தான் எல்லா ராஜாக்கள் கையிலேருந்து விடுதலையாக்கி. நீங்கள் இல்லை எடுத்துக்கோங்க, எரிக்கோவை பாருங்கள், அவங்க சுற்றி வந்தாங்க, அவ்வளோதான், துதிச்சாங்க, மதிலெலாம் இடிஞ்சு விழுந்துருச்சப்பா. அவங்க எகிப்தில் இருந்து வெளிப்பட்ட நாள்லேருந்து தேவன் அவங்கள அற்புதங்களை அடையாளங்களாலேயும் வழி நடத்தினார். ஆனாலும் தேவனை ஒருவனும் சரியாக அறிந்து கொள்ள முடியலை. ஒரு வார்த்தை சொன்னார், நான் பரிசுத்தராக இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னு சொன்னார். எப்படி பரிசுத்தராக இவங்க இருக்க முடியும்? ஆதியாகமம் 17:11 பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். நான் தேவனுக்குரியவன் சொல்லி மற்ற ஜாதி ஜனங்களை விட்டு தனிப்பட்டவன் என்பதற்காக தோலில் விருத்த சேதனம் பண்ணாங்க மாம்சத்தில். ஹலோ, நீ புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள கிறிஸ்தவன், உனக்கு இருதயத்தில் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியிருக்குது. ஆதலால் நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராக இருங்கள், நான் உங்கள் தேவனாய கர்த்தர். நல்லா கவனிங்கப்பா, உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்து. எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்கும்படி சொன்னார்.
நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு. அது அதில் பரிசுத்தமாக இருக்க முடியாது, முடியலை. அந்த கட்டளைக்கு அவங்களால கீழ்ப்படிய முடியலை. மாம்சத்தில் இருந்தாங்க. சரீர பிரகாரமான மாம்ச பிரகாரமான ஒரு சுத்தப்படுத்துதலை கொடுத்தாரு. குளிக்கணும், தீட்டானதை போய் தொடக்கூடாது. அவனுடைய சரீரத்தை இப்படி கழுவி சுத்திகரித்து குளித்து இந்த மாதிரி காரியங்களை காமிச்சார். உணவு வகையெல்லாம் பிரித்து வச்சார். எதை எதை சாப்பிட்லாம், எதை சாப்பிடக்கூடாதுன்னு. இன்னும் உடை வகைகள், அவன் உடுத்த வேண்டிய உடை, ஆசாரியனுக்கு எப்படி இருக்கணும், லேவியன் எப்படி இருக்கணும், அவருடைய ஜனம் எப்படிப்பட்ட உடையோடு இருக்கணுங்கிறத குறிச்செல்லாம் கொடுத்தாரு. இன்னும் பலிப்பீடங்களை எல்லாம் உண்டு பண்ணி அதில் இரத்த பலிகள், பாவ நிவர்த்தி செய்கிறதுக்கு வெளிப்படுத்தப்பட்ட பலிகளையெல்லாம் நிறைய பலிகளை குறித்து சொல்லியிருந்தார். என்னென்ன பலியெல்லாம் ஒப்பு கொடுன்னு. அந்த பலியெல்லாம் அவங்கள விடுதலையாக்கலை. ஹலோ, அவங்கள பரிசுத்தமாக்கலை. மனசாட்சியில் குற்றமுள்ளவங்களாக தான் இருந்தாங்க. நியாயப்பிரமாணம் விடுதலையாக்கலை, இந்த பலிகளெல்லாம் விடுதலையாக்கலை. ஆனாலும் அதெல்லாம் அவங்களே செய்து பரிசுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த பலிகள் அனைத்தும் தேவனுடன் உள்ள உறவை பரிசுத்தமாக வைக்க அது அமைக்கப்பட்டதாக இருந்தது. ஒரு மனுஷனும் பாவத்திலிருந்து விடுதலையாகலை. இயேசு கிறிஸ்து வந்து தான் நம்மளை விடுதலையாக்கி இருக்காரு. எபிரேயர் 10:4 வாசிங்கன்னா, காளை வெள்ளாட்டுக்கடா இவருடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதிருந்தது. அதுலேயே 10ஆம் அதிகாரத்தில் 5-10 வரைக்கும் வீட்டில் வாசிங்க. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரு தரம் பலியிடப்பட்டதினாலே, அந்த சித்தத்தினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். 10:14 வாசிங்கன்னா, ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்காரு, பரிசுத்தமாக்கிட்டாரு. ஆனால் பரிசுத்தத்தை நீ காத்துக்கிட தெரியணும். அதான் சொல்கிறார் யோவான் 1:12, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவருக்கு அதிகாரம் கொடுத்தாரு. ஹலோ, அந்த அதிகாரத்தை நீ சரியாக பயன்படுத்தணும். ஞானஸ்நானம் வாங்கினதோடு விட்டுறக்கூடாது, பரிசுத்தமாக்கப்பட்டதோடு விட்டுறக்கூடாது, காத்துக்கிட தெரியணும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகணும். கலாத்தியர் 3:27 சொல்கிறார், ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் கிறிஸ்துவையே தரித்துக்கிட்டோம், அவரால் அனுப்பப்பட்ட குமாரனை தரிச்சுக்கிட்டோம். இப்போ அவர் வழியாக பிதாவை காண முடியும். என்னை காண்கிறவன் பிதாவை காண்கிறான். இன்னும் அவருக்குள்ளே இருக்கிறோம், அவரோடு இருக்கிறோம், அதெல்லாம் பார்க்கலாம். இன்னும் எபேசியர் 1:4 தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியேன்னு எழுதியிருக்காரு. நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காராம் பரிசுத்தமாக வாழும்படி.
எபேசியர் 1:3 சொல்கிறாரு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எபேசியர் 1:7 பார்க்குறோம், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இப்போ நம்ம பரிசுத்தமாக இருக்க முடியும். எப்படின்னு சொன்னால், ஆவிக்குரியவனாய் மாறி, மறுபடி பிறந்ததுனால ஆவிக்குரியவனாய் மாறி ஆவிக்குரிய கனிகள் கொடுக்கும் பொழுது, ஹலோ, அதுதான் உங்களுக்கு நல்லா தெரியும். மாம்சத்திலிருந்து வெளிப்படுகிற காரியங்கள் என்னென்னு கலாத்தியரில் தெளிவாக எழுதுகிறாரு. அசுத்தம், எல்லாம் அசுத்தம், தீட்டு. ஆனால் ஆவியின் கனிதான் தேவனுடைய பண்புகள், அவருடைய குணங்கள், அதெல்லாம் நமக்குள்ளே வெளிப்பட ஆரம்பிச்சிருவோம். அதுதான் பரிசுத்தமாகுதல். ஆகவே பழைய ஏற்பாட்டு காலத்தில் விடுதலையாக்குனது போல் வெறுமனை எகிப்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கலை, உலகத்திலேருந்தே வேறு பிரித்து எடுக்காருப்பா. நீ உலகத்தான இருக்க விரும்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒன்லி நீ நிற்க முடியாது. தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாதுன்னு சொல்லி முடித்தார். ஜெபம் பண்ணுவோமா? பயப்படாத. கர்த்தரா இயேசு கிறிஸ்து உனக்குள்ளே இருக்கிறார், ஆவியானவர் உனக்குள்ளே இருக்கிறார், பிதாவே உனக்குள்ளே வந்து தங்கி இருக்கிற ஒரு அனுபவத்தை நீ பார்க்க முடியும். ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். ஆகவே இந்த நாளில் நீங்கள் கேட்ட செய்தியின்படி நம்மை தேவன் அவருடைய பிள்ளைகளாக வச்சிருக்கிறார். புத்திரராக இருப்போம். இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. வரப்போகிற எபிசோடுகளில் நீங்கள் நிறைய காரியங்களை அதை கேட்கலாம். ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த வேளையிலும் பிள்ளைகள் கேட்ட இந்த சத்தியத்தின்படி நீர் உம்முடைய ஜனங்களை உம்முடைய ஜனங்களாக இருக்கும்படிக்கு தேவரீர் நீர் அவருடைய சர்வ வல்லவராய் தேவனாய் இருக்கும்படிக்கு வெளிப்பட்டீர். ஆனால் எங்களுக்கோ நீர் எங்களுக்கு பிதாவாய் வெளிப்பட்டு இருக்கிறீரப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் புத்திரராய் இருந்து அப்பா எல்லா விதத்திலும் நாங்களும் உலகத்திலிருந்து வேறுபிடிக்கப்பட்டு எடுக்கப்பட்டவர்களாய் தகப்பனே, உலகத்தின் அதிபதி கையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாய் நாங்கள் காணப்படும்படி பரிசுத்தத்தோடு நடக்கத்தக்கதாய் புதிய ஆவியுடையவர்களாய் புதிய இருதயமுடையவர்களாய் இருந்து ஆவியின் கனிகளை அதிகமாய் கொடுக்கிறவர்களாய் இருந்து பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு இன்னும் ஒத்தாசை அனுப்பும். ஆசீர்வதியும். கேட்ட உம்முடைய ஜனங்களையும் நீர் பெருகப்படும். ஆசீர்வதியும். அவர்களுக்குள் இருக்கிற பயம், கஷ்டம், துன்பம், துயரம், துக்கம், சஞ்சலம் எல்லாவற்றையும் எடுத்து போடும். கர்த்தரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist KP John David, Door of the Life Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795 101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.